Start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
சிவகங்கை மாவட்டம்
காளையார் கோவில் தர்ம முனீஸ்வரர் துணையோடு ருக்குமணி அம்மாள் திரு ஞானம் அவரது மூர்த்தி காளை.
அந்த காலை அடக்கே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு
சிவகங்கை மாவட்டம் கல்லல் சவுந்தர நாயகியம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா?
ஒரு காலையா?
நம்பர் பதினொன்று, நம்பர் ஐந்து, ரெண்டு பேரும் இங்க வாங்கப்ப. நேரங்கள் நெருங்கி விட்டன. காலங்க நம்பர் பதினொன்று இங்க வாங்கப்ப.
வாங்கண்ணே, இங்க வாங்கண்ணே.
நேரங்கள் நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசிலை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். ஆதுணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு விளங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசில் பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? இப்ப நம்பர் பதினொன்று இங்க வாங்க. இப்ப நம்பர் பதினொன்று இங்க வாங்க. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் காளையார்கோவில் தர்ம முனீஸ்வர துணையோடு ருக்குமணி அம்மாள் திரு ஞானம் அவரது மூர்த்தி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையின் அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம்
பதினொன்னு அஞ்சு உட்காந்துக்கங்கண்ணே, உட்காந்துக்கிடுங்க. இந்த கடுமை அண்ணே, ஏனே முன்னாடி ஏனே இவ்வளவு கூட்டம், பின்னாடி வாங்கண்ணே, பின்னாடி வாங்க அண்ணே. சப்ஸ்டியூட் இறங்கக்கூடாது, உட்காந்துருங்க. சப்ஸ்டியூட் இறங்கக்கூடாது, உட்காந்துருங்க. சப்ஸ்டியூட் இறங்குங்க, உட்காரக்கூடாது, உட்காந்துருங்க, உட்காந்துருங்க. போய் சப்ஸ்டியூட் இறங்கக்கூடாது, உட்காருங்க. மாடு கயிறு வாங்குறதுக்கு முன்னாடி உங்களை கிளைம் பண்ணி நீங்க உட்காந்துக்கிறணும். மாடு விளையாண்டதுக்கு அப்புறம் எத்தனை பேர் விளையாடுறீங்க அத்தனை பேர் தான் விளையாடணும்.
வேறு அப்ப வெளியே வாங்க, அப்ப அப்ப வெளியே வந்துருங்க, அப்ப இங்க வெளியே வாங்க.
தம்பி இங்க வாங்க தம்பி, ஒயிட் கலர் ஷார்ட்ஸ் இங்க வாப்பா, இங்க வாப்பா தம்பி, இங்க வா. நான் கிளைம் பண்ண தான் முடியும், உனக்கு எனக்கு விரோதி எல்லாம் கிடையாது. இங்க வா, இங்க வா.
அண்ணே நம்பர் பன்னெண்டு இங்க வாங்க.
அண்ணா நீங்க நீங்க ஏன்னா முன்னாடி முன்னாடி போறியா, நீங்க பின்னாடி வாங்கண்ணே. நீ பேசுப்பா, நீ பேசுப்பா, நீ பேசு.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் காளையார்கோவில் தர்மமுனீஸ்வரர் துணையோடு ருக்குமணி அம்மா திரு ஞானம் அவரது மூர்த்தி காலை. அந்த காளையின் அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் கல்லல் சவுந்தரநாயகி குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காலையா, அறிவு மிக்க வீரர். காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
அண்ணே முன்னாடி இருக்கிற எல்லாரும் உட்காந்துருங்க அப்படியே.
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. தற்சமயத்திலே ஆடுகளத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் காளையார்கோவில் தர்மமுனீஸ்வரர் துணையோடு ருக்குமணி அம்மாள் திரு ஞானம் அவரது மூர்த்தி காலை. அந்த காளையின் அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் கல்லல் கல்லல் சவுந்தராயம்மன் குழு வீரர்கள் மிக துட்டிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசில் வருவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காலையா, அறிவு மிக்க வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசில் பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு ஐந்தறிவு படைத்த ஒற்றை காளையா, ஆறறிவு படைத்த ஒன்பது வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். ஏ கதிரேசன் சவதியார் அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது. இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
தம்பி நீங்க வாங்க.
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசில் பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. இதற்கடுத்த சுற்று நிகழ்வு களமிறங்க வேண்டிய சிவகங்கை மாவட்டம் மயில்ராயன் கோட்டை நாடு கட்டாணி வெட்டி சேவுக பெருமாள் லோட்டஸ் இளையராஜா அவரது கர்மா காலை.
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு அழைப்புதலை ஏற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற கதிரேசன் சவுதியார் அவர்களுக்கும் மற்றும் சவுதியார் மூர்த்தி அவர்களுக்கும் பொன்னாடை போற்றி மற்றும் அவருடன் இணைந்து கனல் முனீஸ் அவர்களுக்கும் கணபதி அவர்களுக்கும் விழாக்குழு சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சுட்டப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசில் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
எங்க அப்பா சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா.
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா?
மேலும் இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு அழைப்புதலை ஏற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற கனல் முனீஸ் அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சுட்டப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசில் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா,
ஒரு காலையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா.
ஐயா தந்த வீரமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்விலே களம் இறங்க வேண்டிய காலை மயில்ராயன் கோட்டை நாடு கட்டாணி வட்டி இளைய ராஜா லோட்டஸ் அவரது கர்மா காளை. அந்த காளையின் எதிர்வதற்காக சொக்கநாதபுரம் சோனை கருப்பர்கள் தங்களை தயார்படுத்திக் கொள்ளுங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசில் பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய வீரம் அந்த வரலாறு பதிப்பதற்கு ஒரு காலையா?
நாளைய வரலாறு. ஒன்பது வீரர்களா?
காயம்பட்டா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கிங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசுகள் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வானத்து வானவில்லை வடமா.
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவுற்றது. லாஸ்ட் ஃபார் டென் மினிட்ஸ், கடைசி பத்து நிமிடம்.
தயவு செய்து இந்த விழா மேடைக்கு முன்னாடி நிக்கிறவங்க கொஞ்சம் பின்னாடி பாருங்க.
இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியானது தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெறுகிறது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
சமயத்திலே ஆடுகளத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை,
சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் தர்மமுனீஸ்வரர் துணையோடு ருக்குமணி அம்மாள் திரு ஞானம் அவரது மூர்த்தி காளை.
அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீரோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் கல்லல் சவுந்தரநாயகியம்மன் குழு வீரர்கள் துட்டிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்புமிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு ஆள் சீட்டியடிகள் கைதட்டுங்கள்.
வளத்தை பிடிச்சிடக்கூடாது. போய் சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்கள். காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்கள். காயம் போட்டா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கங்க. இப்ப காயம் போட்டா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தோணி சிறப்பு பரிசுகள் பெறுவதற்கு போய் காயம் போட்டா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்க. விழா கமிட்டி சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து.
ஆக்கம் ஊக்கப்ப சப்ஸ்டியூட் இறங்கினா சொல்லிட்டு கையை தூக்கிட்டு இறங்கணும் விழா கமிட்டிட்டா. அப்ப விழா கமிட்டி போய் அவரை தூக்கிட்டு வாங்க. அப்ப நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசுகள் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா.
ஆற்றல் மிக்க காலையா.
அண்ணே விழா கமிட்டி ஒரு ரெண்டு பேர் உதவி செஞ்சாங்கண்ணே.
அண்ணே விழா கபடி போய் தூக்கிட்டு வந்தான் அண்ணே.
விழா கமிட்டி ரெண்டு பேர் உதவி பண்ண.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன,
பரிசு தொகை சிறப்பு பரிசுகள் பெறுவதற்கு ஐந்தறிவு படைத்த ஒற்றை காளையா. காயம் பட்டா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கிங்க. வெளியில வந்து காயம் பட்டா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கிங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசில் பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா.
எங்க அப்பா சீட்டடியில் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசு நிலை நாட்டிட.
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா.
அண்ணே ஆம்புலன்ஸ் போறதுக்கு வழி இல்ல, தங்களது இருசக்கர வாகனத்தை அப்புறப்படுத்தி பாட்டுங்க.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயாதந்த வீரமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள்,
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா,
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
உப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும்,
சத்தமில்ல ஆட்ட வீறு குலைந்து இயங்க,
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்று,
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை,
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழன் மார்தட்டி சொல்லும் ஆட்டம்
அதுதான் வடமஞ்சி விரட்டா.
மஞ்சு விரட்டா நெஞ்சுக்குள் மனம் அணைக்கின்றது.
காளையார் கோவில் நகரிலே காலையும் சிலி சிலிர்க்கின்றது.
சில சிலைக்கின்ற காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிலிர்ப்பான ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
கட்டுடல் மேனியா,
கருமை நிற நாயகனாய்
ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா வெந்த வீரமா,
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
மஞ்சள் நிற பொட்டு வைத்து மல்லிகை சூடி வட்ட நல்ல பொட்டலிலே களமாடும் காளைக்கு நிகர் உண்டாயும் மண்ணில் துள்ளல் இல்லாத ஆட்டம் நெஞ்சம் அமராது, வஞ்சம் கொண்ட ஆட்டமே நெஞ்சம் அமராது என ஆடிக்கொண்டிருக்கின்ற காளை.
சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் தருமமுனீஸ்வர் துணையோடு ருக்குமணி அம்மா திரு ஞானம் அவரது மூர்த்தி காளை மிக துட்டிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றது. லாஸ்ட் ஃபார் ஃபைவ் மினிட்ஸ், கடைசி ஐந்தே நிமிடம், கடைசி ஐந்தே நிமிடம்.
சீட்டி அடியுங்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த மாட்டிற்கு இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக லீவிகஸ் லீகேஸ் மற்றும் லீகேஸ் ராஜா சார்பாகவும் மற்றும் எஸ் எம் போரோஸ் பேவர்ஸ் மோசஸ் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
சிறப்பான காலையா,
சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்புமிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில பரிசு தொகை பெறுவதற்கு தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம்
லாஸ்ட் ஃபார் போர் மினிட்ஸ், கடைசி நான்கே நிமிடம்.
கடைசி நான்கே நிமிடம்.
வீரத்தை நிலைநாட்டப் போவது காலையா,
காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்பார்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக Livi cakes Livi Raja S M pavers Moses அவர்கள் சார்பாக இனித்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் தர்மமுனீஸ்வரர் துணையோடு ருக்குமணி அம்மாள் திருஞானம் அவரது மூர்த்தி காளை.
அந்த காலையை அடக்கியே தீர்வோம் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் கல்லல் சௌந்தரநாயகி அம்மன் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக கதிரேசன் சபரீஸ் அவர்கள் சார்பாக சபரீஸ் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு
லாஸ்ட் ஃபார் த்ரீ மினிட்ஸ், கடைசி மூன்றே நிமிடம்.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காலையா.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
ஒரு ஆள் இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
லாஸ்ட் ஃபார் டூ மினிட்ஸ், கடைசி இரண்டே நிமிடம், கடைசி இரண்டே நிமிடம்.
ஆண்டிச்சி ஆண்டிச்சூரணி சூசேருள் சார்பாக முன்னூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
ஆண்டிச்சூரணி சூசை அருள் சார்பாக முன்னூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
கதிரேசன் கதிர் கார் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா,
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா. இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
லாஸ்ட் ஃபார் ஒன் மினிட்ஸ், கடைசி ஒரே நிமிடம்.
கடைசி ஒரே நிமிடா.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா.
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா. தம்பி எட்டாம் நம்பர் எந்திரிங்க, எட்டாம் நம்பர் எந்திரிங்க,
அப்ப எந்திரிச்சிங்க, இப்ப சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க.
காளையார் கோவில் தர்மமுனீஸ்வரர் துணையோடு ருக்குமணி அம்மாள் அவர் மூர்த்தி காளை.
வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. அண்ணே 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 இங்க வாங்கண்ணே. இது என்னண்ணே வடமஞ்சள் வேற எதுமாண்ணே?